ப்ரோ, இந்த தக்காளி மொத்தமாக போட்டு வெட்டுறானுங்களே, அது வெட்ட மாட்டீங்களா?
அந்த மாதிரி மொத்தமாக போட்டு வெட்டக்கூடாது ப்ரோ. ஏன் அப்படின்னா தக்காளி நம்ம என்ன தான் பார்த்து கழுவி எடுத்தாலுமே கூட அதில் ஒன்று ரெண்டு கெட்டு போனது இருக்க தான் செய்யும். தக்காளி வெளியே பார்க்குறதுக்கு என்னமோ நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே கெட்டு போயிருக்கும், புழு இருக்கும். அதை நம்ம தனித்தனியாக வெட்டும்போது ஈஸியாக தெரிஞ்சிரும், உடனே தூக்கி போட்டுடலாம். இதுவே மொத்தமாக போட்டு வெட்டும்போது அது சாப்பாடோடு சேர்ந்து போயிருச்சு அப்படின்னா சாப்பாடு சீக்கிரமாக கெட்டு போயிடும், சாப்பாடோட டேஸ்ட்டே மாற்றிரும். அந்த மாதிரி சாப்பாடை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வாந்தி, வயிற்று வலி, டிசென்ட்ரி இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எல்லா பிரியாணி மாஸ்டரையும் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், தனித்தனியாக எடுத்து டைம் எக்ஸ்ட்ராவே ஆனாலுமே கூட தனித்தனியாக வெட்டி நல்ல பிரியாணி எல்லா மக்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நம்மளை நம்பி ஆர்டர் தராங்க, அவங்களுக்கு நல்ல ஃபுட்டு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. Thank you.
வயிறை யார் வேணாலும் நிரப்பிடலாம். சாப்பிட்றவங்களோட மனசும் நிறையணும். அதுதான் சரியான கைப்பக்குவம்.